பாதகாதிபதி வலுப்பெற்ற ஜாதகம் ஏன் போராட்டங்களை சந்திக்கிறது? சந்திரன் வலியாய் இருக்கிறான், குரு உச்சத்தில் இருக்கிறார். ஆனாலும் வாழ்க்கையில் ஏன் நான் சிக்கிக் கொள்கிறேன்? ஏன் எனது முயற்சிகள் தோல்வியடைகின்றன? இந்த கேள்வியை கேட்கும் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். காரணம் பாதகாதிபதி. ஜோதிடத்தில் பாதகஸ்தானம் என்பது ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட வீடு. அந்த வீட்டு அதிபதியை பாதகாதிபதி என்று அழைக்கப்படுகிறான். இவன் ஒரு தோல்விக்கு காரணமாகும் சக்தி உடையவன். ஜாதகரின் முயற்சிகளை தடுக்க, வாழ்க்கையில் தடைகள் உருவாக்க மற்றும் உள் வேதனையை ஏற்படுத்த செயல்படுவான். பாதகாதிபதி வலிமையானால் என்ன நடக்கிறது? 1. அவன் வலிமையாக இருந்தால் அவன் கிரக சக்தி அதிகம். 2. அந்த சக்தி சாதாரண கிரகங்களைப் போல வேலை செய்யாது. 3. அவனது வேலை வாழ்க்கையை சோதிக்க, சுருக்க, ஆழம் காண செய்ய உருவாக்கப்பட்டிருக்கிறது. 4. இதனால் வாழ்க்கையில் போராட்டங்கள், தடைகள், உள்துயரம் அதிகம். உதாரணம், மேஷ லக்னத்திற்கு பாதகாதிபதி சுக்ரன், 7வது வீடு. சுக்ரன் உச்சத்தில் இருந்தால் வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்கள், பிணைகள் மற்றும் தொடர்ச்சியான உறவுச் சிக்கல்கள் உருவாகும். ஆழமான உண்மை: பாதகாதிபதி ஒரு வில்லனாக இல்ல. அவன் ஒரு குரு, டீச்சர் போல் செய்கிறான். வாழ்க்கையை வலுப்படுத்த, ஆழமாய் உங்களைத் தேட, மன நிம்மதியை உணர வைத்துக் கொடுக்கின்றான். இதை செய்யலாம். பாதகாதிபதியை தனித்து பூஜிப்பது வேண்டாம். தியானம், வழிபாடு, அகப்பரிசுத்தி, அன்னதானம் போன்றவற்றைச் செய்வது மூலம் அவனை தீங்கு இல்லாமல் செயல்பட வைக்கலாம். வாழ்க்கையின் தோல்விகளை ஒரு பயிற்சி என்று கண்டு, உங்களை உயர்த்த ஒரு கருவி என்று உணர வேண்டும். வெற்றி தரும் யோகங்களை நாம் விரும்புகிறோம். ஆனால் உயிரின் ஆழத்தை உணர்த்தும் யோகங்கள் பாதகாதிபதியால்தான் வருகிறன. உங்கள் வாழ்க்கையில் பாதகாதிபதி வலிமையானவனாக இருந்தால் அது சோதனைகள் அல்ல, அது ஒரு சாதனையின் தொடக்கம்.